அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இலை முன்னாடி போயிட்டு வந்தது, பின்னாடியே மலரும் போயிட்டு வந்திருக்க, சரியில்லையே.
அப்ப இது கூட்டணி தானே?
கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லைங்க தம்பி. எப்படி தம்பி கூட்டணி வைப்பாங்க இவங்க?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சூழலுக்கு ஏற்ப கூட்டணி வைப்போங்கிறாருல.
என்னடா கூட்டணி இலை மலர் சொல்றாங்க பாக்குறீங்களா? edappadi palanisamy அவரும் டெல்லி பயணம் போயிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து அண்ணாமலையும் போயிட்டு வந்திருக்காங்க. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி கூட்டணி வைப்பாங்களோ?
அதான் கூட்டணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, ஊடகங்கள் என்ன பேசுறாங்க, எடப்பாடி என்ன பேசினாரு, அமித்ஷா தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஷோல பார்ப்போம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, edappadi palanisamy அவர்கள் வந்து டெல்லி சென்றிருந்தார். அங்கே போயிட்டு பல வேலையெல்லாம் பார்த்துட்டு அமித்ஷாவையும் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அதன் பின்பு இங்கிருந்து பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் இப்போ டெல்லி போயிருக்காரு. இது தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமாங்க, நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலர் edappadi palanisamy அவர்கள் டெல்லி பயணம் போயிட்டு வந்தாங்க. எதனால் அந்த திடீர் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்லாம் கேட்கும்போது, நான் வந்து என்னோட கட்சி அலுவலகத்தை பார்வையிட்டு தாங்க போனேன், மற்றபடிலாம் அங்கே வந்து யாரும் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாலையில் என்ன சொல்லியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சேங்க. சந்திச்சு நான் கூட்டணி பற்றிலாம் பேச கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மக்கள் நலன் குறித்து தான் பேசணும், எந்தெந்த மாதிரி திட்டத்தெல்லாம் செயல்படுத்தணும், மக்களுடைய நலன் குறித்து தான் நாங்கள் விவாதம் பண்ணோம், பேசணும், நாங்கள் கூட்டணி பற்றி பேசல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஒருவேளை உண்மையிலேயே கூட்டணி குறித்து பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் கூட்டணியிலேருந்து பிரிஞ்சது பிரிஞ்சது தான், இனிமேலாம் இணைய மாட்டோம் பாஜகவோட சொல்லியிருந்தாங்க. சரி, ஒருவேளை இணையாம போவாங்களான்னு பார்க்கும்போது திடீர்னு பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களும் பயணம் போயிட்டு வந்திருக்காருங்க.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி அவசரமாக வந்து பயணம் போயிருக்காரு. எதனால பயணம் போயிருக்காருன்னா, இங்கிருந்து எடப்பாடி அவர்கள் சந்திச்சு வந்த பின்னாடி அங்கே சில முக்கிய கோரிக்கையெல்லாம் வச்சாரு. பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றணும், அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களை வந்து பாஜக வந்து தங்கள்கிட்ட சேர்த்துக்கிற கூடாது, சேர்த்துக்கிறாட்ட நாங்கள் வந்து கூட்டணி வைக்கிற தயாராக இருக்கிறோங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகளை edappadi palanisamy அவர்கள் அமித்ஷா கிட்ட தெரிவித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு டெல்லி வட்டாரங்கள் வந்து பேசுது. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல. ஆனால் edappadi palanisamy அவர்கள் வந்து நான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை பற்றி பேசலைங்க, அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னும் ஒரு வருட காலம் இருக்குது, அதை வந்து அப்போ பேசிக்கலாம், இப்போ அதை பற்றி பேசுறதுக்கான தேவை கிடையாது. நான் போனது தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போனேன், இங்கேருந்து சில முக்கிய கோப்புகளை கொண்டு போய் கொடுக்க போனேன்னு சொல்லியிருந்தாரு. கூட போனப்ப பெரிய கோப்புகள்லாம் வச்சிருந்தாரு. அதை வந்து அமித்ஷா அவர்கள்ட்ட கொடுத்துருக்காரு போல. இங்கேருந்து edappadi palanisamy அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க போனோன்னா இங்கே இருக்கிற ஊடகங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டணிக்கான அச்சாரம் போட்டுட்டாங்க, கூட்டணிக்கான ஆரம்பம் இது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒருவேளை அது இருக்குதோ இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் edappadi palanisamy சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அமித்ஷா வந்து ஒரு ட்விட்டு போட்டிருந்தாரு. அதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. என்டிஏவோட கூட்டணி வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் போட்டிருந்தாரு. அப்போ கூட்டணி பற்றி இவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருந்துச்சு.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் உண்மையிலேயே கூட்டணி சம்மந்தமாக பேசியிருக்கலாம், ஒருவேளை சீட்டு வந்து பாதிக்கு பாதி கேட்டிருக்கலாம். அமித்ஷா அவர்கள் வந்து நீங்கள் நூற்றி பதினேழு எடுத்துங்க, நாங்கள் நூற்றி பதினேழு எடுத்துக்கிறோம்னு சொல்லி கேட்டிருந்திருக்கலாம். அதற்காக இபிஎஸ் அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கிற மாதிரி கொஞ்சம் பின் வந்திருப்பாரு, நான் போயிட்டு முடிவு பண்ணி சொல்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேசியிருக்கலாம் கூட்டணி சம்பந்தமாக கூட. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்னு ஒரு வருடம் தான் இருக்குது. நிறைய கட்சிலாம் கூட்டணி அமைச்சிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் தன்னோட கூட்டணி கட்சிகளை வந்து வெளியேற்றாம வெளியேறாம எந்த அளவுக்கு பாதுகாத்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தெரியும் எந்த கட்சி எந்த கட்சியோட சேருது, எந்த கட்சி ஆட்சி அமருதுன்னு சொல்லி தேர்தலில் பார்க்கலாம்.
அதோட சேர்த்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து அமித்ஷா அவர்கள் சந்திச்சோன்னா இது நல்லது தான், நல்லது நடந்தால் சரி அப்படின்னாரு. திரும்ப அவர்கிட்ட வந்து எடப்பாடி சொன்னதுக்கப்புறம் போய் கேட்கும்போது அவர் வந்து பதவியிலேருந்து விலகிக்கிறது நல்லது அப்படின்னு இருக்காரு. ஒரு பக்கம் இருங்க அப்படின்னு சொல்லி edappadi palanisamy சார்பில் இருக்கிறவங்க ஓபிஎஸ்ஸை ரோஸ்ட் பண்றாங்க.
அடுத்த அஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஒரு பதினோரு மீனவர்கள் எல்லையை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ண அவங்கள ஊர் காவல்துறை நீதிமன்றம் ஒன்பது நாள், அதாவது ஏப்ரல் ஒன்பது வரைக்கும் அவங்கள வந்து நீதிமன்றத்தில் காவல் வைக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த பதினோரு மீனவர்கள் வந்து நெடுந்தீவு பகுதியில் வந்து மீன் பிடித்து கொண்டே இருக்காங்க. அப்போ வந்து அவங்க எல்லை தாண்டி வந்து மீன் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இலங்கை ராணுவம் வந்து கைது செய்து கொண்டு போகிறது. அதன் பின்பு வந்து அவர்களுக்கு வந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் வந்து காவல் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே மீனவர்கள் கைது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. சென்ற முறையே வந்து நாலு லட்ச ரூபா அபதாரம் போட்டு மீனவர்கள் வந்து விடுவிச்சாங்க. அவங்களோட படகுகள் வந்து இன்னும் விடுவிக்கப்படலை. இப்போ திரும்பியும் வந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் சுமார் வந்து பதினான்கு நாட்களுக்கு வந்து சிறைசாலையில் வந்து அடைக்கப்படுறாங்க. அவர்களுடைய வாழ்வாதாரம் வந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டே இருக்குன்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன் இப்போ திடீர்னு இந்த முக்கியத்துவம் பெறுது இந்த நியூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழாம் தேதி மோடி அவர்கள் வந்து ராமேஸ்வரம் போறாரு. இந்திய நாட்டோட பிரதமர், ஆசியா கண்டம் வேகிற பிரதமர், உலக நாடுகளே பயப்படுற பிரதமர் வந்து ஏழாம் தேதி வந்து ராமேஸ்வரம் போறாரு. ஆனால் ஏழாம் தேதியில ஒன்பதாம் தேதி வரைக்கும் ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு வந்து கைது பண்ணி சிறையில் அடைய சொல்லியிருக்காங்க. அப்ப இலங்கை வந்து நம்ம மோடிஜியை மதிக்கலையா அப்படின்னு கேட்டால் மதிக்கல தான்.
ஆமாம், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் தொடர்ந்து வந்து இலங்கை கடற்படை வந்து வஞ்சிச்சுட்டே இருக்காங்க. எட்நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மீனவர்கள் வந்து கொன்று குவிக்கிறாங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் தலைமை வகிக்கும் சீமான் அவர்கள் அதே ராமேஸ்வரத்தில் கூட்டம் நடத்தினாங்க. மறுபடியும் மறுபடியும் இலங்கை வந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம தமிழக மீனவர்களை தொடர்ந்து கைது பண்றாங்க, சிறை பிடிக்கிறாங்க, அவங்கள மொட்டை அடிச்சு அனுப்புறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க, படகுகள்லாம் வந்து அவங்க சீஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி அடக்குமுறைகளை நம்ம தமிழக மீனவர்கள் திணிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தமிழக அரசு வந்து பெரிதளவு இது குறித்த நடவடிக்கை எதுவுமே எடுக்காம இருக்குது.
இந்த ஆட்சி வந்து நீடிச்சிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தமிழக மீனவர்களுக்கு என்னைக்குமே வந்து விடுதலைங்கிறது கிடையவே கிடையாது. அவங்க சுதந்திரமாக மீன் பிடிக்கவும் முடியாதுங்க. கண்டிப்பாக என்னைக்கு ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் மலருதோ அன்னைக்கு தான் மீனவர்கள் ஒரு பாதுகாப்புன்றது கிடைக்கும்.
எதற்காண்டி மோடி வந்து ராமேஸ்வரம் போறாருன்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக வந்து ராம் பாலம் கட்டினாங்க, ரயில்வே பாலம் வந்து கட்டியிருந்தாங்க ராமேஸ்வரத்தில். அந்த பாலத்தை திறந்து வைக்கிறதுக்காண்டி ஏப்ரல் ஏழாம் தேதி ராம நவமி அன்னைக்கு வந்து பாலத்தை திறந்து வைக்க போறேன்னு சொல்லி மோடிஜி அவர்கள் வந்து வாராருன்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு. இந்த நேரத்தில் வந்து தமிழக மீனவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்திய மீனவர்கள் தான், இந்திய மீனவர்களை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறது நீங்கள் மோடிஜியை வந்து அவமானப்படுத்துறீங்களான்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அவமானம் தான் படுத்துறோங்கிறாங்க. மோடிஜியை பார்த்து பயப்பட மாட்டேங்காங்க. ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்ட பரம்பொருள் பிரதமர் மோடிஜி அவர்களை பார்த்து ஒரு சின்ன நாடு பயப்பட மாட்டேங்கிங்க. அவர் வாராருன்னு தெரிஞ்சு அதே ஊர் மீனவர்களை கைது பண்ணியிருக்காங்க. என்னத்த சொல்ல. அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, மரியாதை எப்பயே விளையிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது, கட்சிக்கு நல்லது, இல்லை வேற மாதிரி ஆகிப்போன்னு சொல்லி அந்த ரேஞ்சில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து இபிஎஸ்ஸை பார்த்து பேசியிருக்காரு.
ஆமாங்க, எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களை உங்களுடைய பதவியை நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணிடுங்க, நீங்களே ராஜினாமா பண்ணாதான் அது நல்லா இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எதனால் அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி இபிஎஸ் தலைமையில் வந்து ஒரு அணி வகுத்து தேர்தலில் வந்து களமிறங்கியிருந்தாங்க. அப்படி இறங்கின அவங்க உண்மையிலேயே தோல்வி அடைஞ்சிட்டாங்க. நீங்கள் வந்து தனியாக வந்து என்னோட தலைமையில் நான் ஒரு அணி வகுத்து போனால் ஒற்றை தலைமையில் கட்சி இயங்குனா கண்டிப்பாக நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் நீங்கள் பிடிக்க கிடையாது, அதனால நீங்கள் கட்சியை விட்டு நீங்கள் அந்த பொறுப்புலேருந்து விலகிருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் நோக்கி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்கு வாங்கியிருந்தாங்க அதிமுக. திமுக பார்த்தீங்கன்னா கூட்டணி எல்லாமே சேர்த்து நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்கு வாங்கி ஆட்சியை நோக்கி போனாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ஒன்பது லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருந்தாங்க. இங்க அதிமுக என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு எழுபத்தி ஐந்து சீட்டுகள் தான் பெற்றிருந்தாங்க. அதில் அந்த கூட்டணியெல்லாம் போக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஐந்து சீட்டுகள் தான் இவங்க பெற்றிருந்தாங்க. அறுபத்தி ஆறு சீட்டு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தான் பெற்றிருந்தாங்க. ஒரு பெரும்பான்மையும் போகல, ஒரு வெற்றி பெறவும் இல்லை. அதன் காரணமாக தான் கட்சி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறுபடியும் ஆட்சியை நோக்கி போக முடியாது, அதெல்லாம் நீங்க பதவியை ராஜினாமா பண்ணிடுங்க அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காருங்க.
ஓபிஎஸ் மேலே இபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து என்ன விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் ஒரு வேளை கட்சி இருந்தா நீங்கள் வந்து இபிஎஸ்ட்ட வந்து கட்சி இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தோத்து போயிட்டீங்கன்னு நீங்கள் சொல்றீங்க. ஆனால் ஒருவேளை உங்கள்கிட்ட கட்சி இருந்தால் நீங்கள் வந்து இந்த நேரம் பிஜேபி கூட அதை வந்து ஐக்கியம் பண்ணி அதிமுகங்கிற ஒரு கட்சியே இல்லாமல் பண்ணியிருப்பீங்க. ஓபிஎஸ் வந்து பிஜேபியோட அடிமை போல செயல்பட்டாரு. மோடியும் அமித்ஷா வந்து அவரோட முடியை பிடிச்சி ஆட்டி வச்சாங்க ஓபிஎஸ். அதனால தான் கட்சியை கைப்பற்றி இபிஎஸ் அவர்கள் வந்து தனி வழியில வந்து அவர் வந்து அதிமுக கொண்டு போனாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் நேற்று ரெண்டு நாளாக நடந்த கணக்கு படி பார்த்தா இந்த கணக்கு எந்த கணக்கு ஆக போகுதுன்னு தெரில. ஆனால் இபிஎஸ் அவர்கள் வந்து சொல்றது ஓபிஎஸ் இருந்தால் பிஜேபியோட அடிமையாருன்னு சொல்றாங்க. மேபி வந்து இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாஜகவோட கூட்டணி வச்சா ஓபிஎஸ் இபிஎஸ் மற்ற எல்லாருமே ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறதான் நம்பப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்த்தீங்கன்னா அதாவது பாஜக சார்பாக அவங்க ஒரு கூட்டணி அமைச்சாங்க அதிமுக எல்லாம் சேர்ந்து. அதே மாதிரி இங்கே திமுக காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து இவங்க ஒரு கூட்டணி அமைச்சாங்க. கிட்டத்தட்ட வந்து அதிமுக ஒரு பத்து கட்சி கூட்டணி அமைச்சாங்க, திமுக ஒரு பதிமூணு கட்சிகளோட களத்தில் நின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யமும் ஒரு ஐந்து கட்சிகளோட கூட்ட தயவுல அவங்களும் வந்து தேர்தலில் வந்து களம் கண்டிருந்தாங்க. அதன் பின்னாடி சகாயம் ஐஏஎஸ் வந்து களம் கண்டிருந்தாங்க. அமமுக இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சிகளும் ஒரு எட்டு கட்சிகளோட கூட்டணி வச்சு அவங்களும் வந்து தேர்தலில் களம் கண்டிருந்தாங்க.
இவ்வளவு கட்சிகள் வந்து போட்டியிட்டும் நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் போட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறு புள்ளி எட்டு ஒன்பது விழுக்காடு வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் இருந்ததுனால அவங்க பெரிதால வெற்றி பெற முடியலாம் போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் ஒரு ஆறு விழுக்காடு வாக்குல தான் அவங்க வந்து அந்த வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலம் அப்படி கிடையாதுங்க. கிட்டத்தட்ட வந்து விஜய் வந்திருக்காரு புதிதா, பாஜக ஒரு பக்கம் இருக்காங்க, நாம் தமிழர் ஒரு பக்கம் இருக்காங்க, அதன் பின்னாடி வந்து அதிமுக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், ஐந்து முனை போட்டியா இருக்குது. எந்த கட்சி பெரும்பான்மையான வாக்கு பெற்று வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி யாராலுமே உறுதியாக சொல்ல முடியாத ஒரு பட்சம் தான் இருக்காங்க. பார்க்கலாங்க என்ன நடக்குதுன்னு. அடுத்த அஞ்சு பார்த்தீங்கன்னா ஆர் என் ரவி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் திராவிடம்னு ஒரு இனமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக திமுக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காருங்க.
நேரடியாக திமுக மட்டும் அவர் விமர்சனம் பண்ணல, இவங்க வந்து திராவிடம் தான் எல்லாம், இங்கே திராவிடம் தான் படிக்க வச்சுச்சு, திராவிடம்னு ஒரு இனம் இருக்குது, தமிழன் அப்படிங்கிறது வந்து ஒரு மொழி தேசிய இனம், திராவிடம் என்பது மரபியல் இனம் சொல்லி பல பேர் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, திராவிடம்னா ஒரு இனமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு ஆர் என் ரவி பல பேர் வந்து சொல்றாங்க, ஆர் என் ரவி சொல்றதை ஏன் நம்ம ஏற்றுக்கிறோம், அதை ஏன் வந்து நம்ம வந்து அதை எடுத்துக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர் என் ரவி அவர்களோட வகையாளர்கள் தான் இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டையே உருவாக்குனாங்க. ஆரியம் தான் வந்து திராவிடத்தை உருவாக்குனுச்சு, ஆரியமும் திராவிடம் ஒன்று அப்படிங்கிற கருத்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கு.
அது அறியாத வாயில மண்ணு.
அது உண்மைதான். அந்த மாதிரி வந்து ஆரியம் திராவிடம் ஒன்று, அதை வரியாத வாயில மண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்க உருவாக்குனதை அவங்களே இப்போ இல்லைங்கிறாங்க. அதை வந்து இவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அது எப்படிங்க முடியும்? திராவிடம்னா வந்து நாங்கள் தாங்க எல்லாமே, ஆரியத்துக்கு எதிரான போரில் வந்து திராவிடம் தாங்க முன்னின்னு தமிழ்நாட்டை வந்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே கூட்டு களவாணி தான். அவங்க கொண்டு வர திட்டத்தை இவங்க ஆதரிப்பாங்க, இவங்க கொண்டு வர திட்டத்தை அவங்க ஆதரிப்பாங்க. அவங்க வச்சிருக்கிற இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும், இல்லை காலை உணவு திட்டத்தை இவங்க வந்து கொண்டு வருவாங்க. இது வந்து உலகத்துக்கே முன்னோடி, தமிழ்நாடு அரசு அவங்க சிந்திச்சு செயல்படுத்துனாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து அங்கேருந்து ஆட்டையை போட்டதான். அந்த மாதிரி திராவிடம் அப்படிங்கிறதும் ஆரியத்திலிருந்து ஆட்டையை போட்டதான். இப்போ அவங்களே சொல்கிறாங்க திராவிடம்னா ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க, ஏற்கனவே முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பாங்க, I am Dravidan, Dravidan stock அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களே திராவிடன் திராவிடன் சொல்லி சொல்கிறது இல்லைங்க எங்கேயுமே. தமிழ் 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 தான் சொல்கிறாரு. ஒருவேளை ஐயன் திருவள்ளுவரை பார்த்து ரொம்ப புத்தகம்லாம் படிக்க ஆரம்பிச்சாரா என்னன்னு தெரியலங்க. அந்த திருக்குறள்லாம் படிக்க ஆரம்பிச்சாரா நமக்கு தெரியல. அவர் வந்து தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்லாம் திட்டம் கொண்டு வராங்க. ஏன் திராவிட புதல்வன் திட்டம் கொண்டு வர வேண்டியதானங்க ஐயா? எதற்காக அங்கே மட்டும் உங்களுக்கு தமிழ் தேவைப்படுது? இதே மாதிரி நிறைய இடங்கள்ல தமிழ் அவர் வந்து முன் வச்சு பேசுறதை பார்க்க முடியுது. தமிழுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்போம், நாங்கள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ் மொழி யாராலும் அசைக்க முடியாது, அகற்ற முடியாது அப்படின்னு நிறைய டைலாக்லாம் ஐயா பேசிட்டு இருக்கு.
ஆனால் இந்த இடத்துல தான் கவுண்டமணி ஒன்று சொல்லுவார், இன்னும் வயசுக்கு வந்தா என்ன வராட்ட அந்த மாதிரி இருக்குது.
ஆ இருக்கலாம் இருக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து திமுக அரசு வந்து இப்போ வந்து திராவிடம்ன்றதை வந்து தூக்கி பிடிக்காம தமிழ் தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஐயா ஆர் என் ரவி சொன்ன மாதிரி திராவிடம்ன்ற ஒரு இனமே இல்லை அப்படின்னு இவர் சொல்றாங்க. ஆனால் இவங்க எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கல. ஏங்க திராவிடம் ஒரு இனம் இல்லையா? யாரை பார்த்து நீங்க சொல்லலாம்?
ம்
ஆரியமே வந்து எங்க திராவிடத்தை பார்த்தா வந்தது அப்படின்னு சொல்லி இவங்க பொங்குவாங்க, எதிர்த்து பேசுவாங்க. திராவிடம் ஒரு இனம் இருந்துச்சுன்னு சொல்லி பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. திராவிடம் ஒரு இனம் இருந்ததுக்கு ஒரு அடையாளம் கிடையாது, ஒரு மொழி இருந்ததுக்கு ஒரு அடையாளம் கிடையாது. சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து ஒரு வார்த்தையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படி நீங்க திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதனால தான் அவர் விட்டு கிழிக்கிறாரு.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து ரெண்டு மாணவிகள்கிட்ட அத்துமீறிய டெய்லர் மேலே வந்து போக்சோ வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு ஒரு ஊரில் வந்து என்ன பண்ணுறாரு, டென்த்து மாணவி ரெண்டு பேர் அவங்க வந்து சீருடை வந்து தைக்கிறதுக்காக போயிருக்காங்க. டைலர் வந்து முதல்ல வந்து அளவிடத்துக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதன் பின்னாடி மாணவிகளும் அமைதியாக இருந்திருக்காங்க. டைலர் அளவிடும் போது மாட்டு துணி இருந்தால் கொடுங்க, அதை வச்சு நம்ம அளந்து நம்ம தச்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக மாணவிட்டு நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் டைலர் வந்து அளவு எடுத்திருக்காங்க. அளவு எடுக்கும்போது அந்த பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப தவறான முறையில் தொட்டதாக சொல்லப்படுதுங்க. இதன் காரணமாக இந்த ஆசிரியர் தான் மெயின் காரணமே, இவங்க தான் வந்து அந்த மாதிரி எடுக்க சொன்னாங்க அளவு அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்கள் புகார் அளிச்ச காரணத்தினால இவங்க மூன்று பேருமே சேர்த்து போக்சோ வழக்குல மூணு பேருமே கைது செஞ்சிருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து வந்து பாலியல் துன்புறுத்தல் வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. இப்போ வரைக்கும் மாணவர்கள் பள்ளிகளில் வந்து நிறைய பாலியல் வன்கொடுமை வந்து நடந்துகிட்டே இருக்குங்கிற வழக்கு வந்து தொடர்ந்து வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து மா கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அவர் கீழே இயங்குற இந்த துறையில் வந்து இவ்வளோ குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள் டெய்லி வந்து நம்ம வந்து இணையதளத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஊடகங்கள் வாயிலாகவும் பார்க்குறோம். ஆனால் அவர் எந்த தகவலும் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து தரமணியில் இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில் இதே மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி எஸ்எஃப்ஐ மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அங்கே சென்று அதை தடுக்க சென்ற காவல்துறையினருக்கும் எஸ்எஃப்ஐ மாணவர்களுக்கு இடையே வந்து மிகப்பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருந்துச்சு. இதே மாதிரி மதுரையிலேயே அவர்கள் தான் வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வந்து பள்ளியிலையும் கல்வித்துறையிலையும் இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை, பாலியல் வக்கரம் கொண்ட ஆசிரியர்கள் அதிகரித்து கொண்டே போறாங்க. அவங்களுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அவங்களுக்கான தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். குற்றங்கள் வந்து அதிகரிக்குன்னா தண்டனைகள் வந்து அதிகரிச்சா தான் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு. அதன்படி தண்டனைகள் வந்து அதிகரிக்கணும், குற்றங்களை வந்து குறைக்கணும்.
மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. ஒரு வந்து குருங்கிறத தெய்வத்துக்கு முன் நிறுத்துறாங்க. அப்படிப்பட்ட குருவாகிய நீங்க உங்களுடைய கண் முன்னே உங்களோட பெண்ணை வந்து ஒருத்தன் பாலியல் சீண்டல் பண்றான், அந்த வந்து சக மாணவிகள் உங்களுடைய பெண் மாதிரி கிடையாது, அவங்க மகள் மாதிரி இல்லைங்களா? ஆனா அதை நீங்க பார்த்துட்டு சகிச்சிட்டு இருக்கீங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களே வந்து ஒரு பெண் வந்து அவங்க அடிச்சு பாடம் சொல்லி தரலாம், அவங்க வந்து ஒரு மாணவருக்கு ஒரு மாணவிகளுக்கோ சரியான முறையில் பாடம் புகட்டி தர வேண்டியது அவங்களுடைய வேலை. ஆனால் அவங்களே நிறைய இடங்கள்ல வந்து பெண்களுக்கு வந்து பாலியல் சீண்டல் வந்து உள்ளாக்கப்படுறாங்க. இது மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த ஆசிரியர்களை செய்யறதுக்கு ரொம்ப ஒரு கொடும் வேதனை வந்து அளிக்குதுங்க. இந்த மாதிரி போக்கெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா உண்மையிலேயே வந்து கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டால் மட்டும்தான் இதற்கான நியாயம் வந்து உண்மையாக கிடைக்கும்.